வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
அமெரிக்கா சீனா வர்த்தக பதற்றங்கள். நமது முதல் தலைப்பு, உலகின் இரண்டு பெரிய பொருளாதாரங்களான அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே மீண்டும் அதிகரித்து வரும் வர்த்தக பதற்றம் பற்றியது. அக்டோபர் 15, 2025 அன்று வாஷிங்டன் டிசியில் அமெரிக்க அதிகாரிகள் சீனாவின் சமீபத்திய வர்த்தக கட்டுப்பாடுகள் குறித்து தீவிர கண்டனங்களை தெரிவித்தனர். சமீபத்தில் செமிகண்டக்டர்கள், மின்சார வாகனங்கள் மற்றும் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களில் பயன்படுத்தப்படும் முக்கியமான ரேர் எர்த் எனப்படும் அரிய பூமி உலோகங்களின் ஏற்றுமதி மீது சீனா கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்தது. இது ஒரு தேசிய பாதுகாப்பு நடவடிக்கை என்று சீனா கூறினாலும், அமெரிக்காவின் தொழில்நுட்ப நிறுவனங்கள் மீதான கட்டுப்பாடுகளுக்கு பழிவாங்கும் நடவடிக்கை என்று அமெரிக்கா கருதுகிறது. இதற்கு பதிலடியாக அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி ஜேமிசன் கிரீர், சீனாவின் இந்த நடவடிக்கை உலகளாவிய விநியோக சங்கிலியை கைப்பற்றும் ஒரு முயற்சி என்று கூறினார். அமெரிக்க நிதித்துறை செயலாளர் ஸ்காட் பெசன்ட், வாஷிங்டன் இந்த மோதலை அதிகரிக்க விரும்பவில்லை என்றாலும், சீனா ஒரு நம்ப முடியாத விநியோகஸ்தராக தொடர்ந்தால் அமெரிக்கா கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருக்கும் என்று எச்சரித்தார். இந்த மாத இறுதியில் அக்டோபர் 31 மற்றும் நவம்பர் 1 ஆகிய தேதிகளில் தென்கொரியாவின் கியோஞ்சுவில் நடைபெறவுள்ள ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு ஏபெக் மாநாட்டின் போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையே ஒரு சந்திப்பு நடைபெறவுள்ளது. இந்தச் சந்திப்பு இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகப் போரை தணிப்பதற்கான ஒரு முக்கிய வாய்ப்பாக கருதப்படுகிறது. ஆனாலும் இருதரப்பும் தங்களது நிலைப்பாடுகளில் உறுதியாக இருப்பதால் இந்த மோதலுக்கு உடனடியாக ஒரு தீர்வு கிடைப்பது கடினம் என்றே தோன்றுகிறது. இந்த வர்த்தக பதற்றம் உலக பொருளாதாரத்தில் ஏற்படுத்தும் தாக்கம் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. உலகளாவிய கடன் நெருக்கடி பற்றிய சர்வதேச நாணய நிதியத்தின் எச்சரிக்கை. நமது இரண்டாவது தலைப்பு உலகப் பொருளாதாரம் குறித்த ஒரு முக்கிய எச்சரிக்கையாகும். சர்வதேச நாணய நிதியம் IMF October 15, 2025 அன்று வெளியிட்ட பிஸ்கல் மானிட்டர் அறிக்கையில் உலகளாவிய அரசாங்க கடன் 2029ஆம் ஆண்டுக்குள் உலக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் GDP 100% எட்டும் என்று கணித்துள்ளது. இது இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய மிக உயர்ந்த அளவாகும். கோவிட் பெருந்தொற்றுக்குப் பிறகு பல நாட்டு அரசாங்கங்கள் தங்கள் குடிமக்களை பாதுகாக்கவும் பாதிக்கப்பட்ட வணிகங்களுக்கு உதவவும் பெரிய அளவில் செலவு செய்ததால் எதிர்பார்த்ததை விட கடன் சுமை வேகமாக அதிகரித்துள்ளது.
குறிப்பாக பிரான்ஸ், ஜப்பான், கனடா, சீனா மற்றும் அமெரிக்கா போன்ற G20 நாடுகளின் கடன் அளவு அவற்றின் GDPயில் 100% தாண்டும் என்று IMF குறிப்பிடுகிறது. பல நாடுகளில் பாதுகாப்பு, இயற்கை பேரழிவுகள் மற்றும் மக்கள் தொகை மாற்றம் போன்ற காரணங்களுக்காக செலவுகள் அதிகரித்து வருகின்றன. ஆனால் அதே நேரத்தில் மக்கள் மீது வரிச்சுமையை அதிகரிக்க அரசாங்கங்கள் தயக்கம் காட்டுகின்றன. இது கடன் சுமையை மேலும் அதிகரிக்கிறது. வளரும் நாடுகளை விட வளர்ந்த நாடுகள் அதிக கடன் விகிதங்களைக் கொண்டிருந்தாலும், வளரும் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட நாடுகள் கடுமையான நிதிச் சவால்களை எதிர்கொள்கின்றன. 55 நாடுகள் ஏற்கனவே கடன் நெருக்கடியில் உள்ளன அல்லது அதிக ஆபத்தில் உள்ளன என்று IMF எச்சரிக்கிறது. இந்த நாடுகளின் கடன் அளவு அவற்றின் GDPயில் 60%க்கும் குறைவாக இருந்தாலும், அவற்றால் கடனை திருப்பிச் செலுத்துவது கடினமாக உள்ளது. இந்தச் சூழ்நிலையை சமாளிக்க அரசாங்கங்கள் உள்கட்டமைப்பு மற்றும் கல்வி போன்ற வளர்ச்சிக்கு உகந்த துறைகளில் செலவுகளை மாற்றி தங்கள் பொருளாதாரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று IMF வலியுறுத்தியுள்ளது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியால் மாறும் உலகின் ஆற்றல் வரைபடம். நமது மூன்றாவது மற்றும் இறுதித் தலைப்பு, காலநிலை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் பற்றிய ஒரு நம்பிக்கையூட்டும் செய்தி. சர்வதேச எரிசக்தி நிறுவனம் IEA October 15, 2025 அன்று வெளியிட்ட ஒரு புதிய அறிக்கையின்படி, 100க்கும் மேற்பட்ட நாடுகள் புதைபடிவ எரிபொருட்களின் இறக்குமதியை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களை பயன்படுத்தி குறைத்துள்ளன. 2010ஆம் ஆண்டிலிருந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில் முதலீடு செய்வதன் மூலம் புதைப்படிவ எரிபொருளை இறக்குமதி செய்யும் நாடுகள் சுமார் 1.3 டிரில்லியன் டாலர்களை சேமித்துள்ளன. இதன் மூலம் 70 கோடி டன் நிலக்கரி மற்றும் 400 பில்லியன் கன மீட்டர் இயற்கை எரிவாயு இறக்குமதி தவிர்க்கப்பட்டுள்ளது. சமீபத்திய உலகளாவிய எரிசக்தி நெருக்கடியின் போது இந்த சேமிப்பு மிகவும் முக்கியமானதாக இருந்தது. 2022ஆம் ஆண்டில் மட்டும் இறக்குமதி செலவுகள் 500 பில்லியன் டாலர்களுக்கு மேல் அதிகரிப்பதை தடுத்துள்ளது. இந்த வளர்ச்சி மேலும் வேகமெடுக்கும் என்று IEAவின் ரினியூவபிள்ஸ் 2025 அறிக்கை கணித்துள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் உலகளாவிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறன் 4600 ஜிகாவாட் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சீனா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஜப்பான் ஆகியவற்றின் தற்போதைய மொத்த மின்திறனுக்கு சமமானதாகும். மத்திய கிழக்கு மற்றும் வட ஆப்பிரிக்காவில் இந்த துறையின் வளர்ச்சி 25% அதிகரிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது.
இது சுத்தமான எரிசக்தியை நோக்கிய உலகளாவிய மாற்றத்தை எடுத்துக்காட்டுகிறது. இதே செய்தியுடன் தொடர்புடைய மற்றொரு முக்கிய விஷயம், காலநிலை மாற்றத்தால் இடம்பெயர்ந்த பசிபிக் தீவுவாசிகளுக்கு மனிதாபிமான விசாக்களை வழங்க வேண்டும் என்று அம்னஸ்டி இன்டர்நேஷனல் கோரிக்கை விடுத்துள்ளது. நியூசிலாந்து போன்ற நாடுகளில் கடல் மட்டம் உயர்வதால் $104 பில்லியன் மதிப்புள்ள வீடுகள் வெள்ள அபாயத்தில் உள்ளன. இத்தகைய சூழலில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி நோக்கிய இந்த மாற்றம் காலநிலை மாற்றத்திற்கு எதிரான போராட்டத்தில் ஒரு முக்கிய படியாக கருதப்படுகிறது.
இனி இந்திய செய்திகள்.
பீகார் சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்கிறது. நமது முதல் செய்தி வரவிருக்கும் பீகார் சட்டமன்ற தேர்தலை பற்றியது. பாட்னாவில் அக்டோபர் 15, 2025 அன்று பாரதிய ஜனதா கட்சி தனது மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது. இதன் மூலம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அனைத்து 101 இடங்களுக்கும் வேட்பாளர்களை அக்கட்சி அறிவித்துள்ளது. அதே சமயம் மற்றொரு புறம் மகாகத்பந்தன் கூட்டணியில் தொகுதி பங்கீடு தொடர்பான இழுபறி நீடிக்கிறது. பேச்சுவார்த்தைகள் முடிவடைவதற்கு முன்பே காங்கிரஸ் கட்சி தனது வேட்பாளர்களை அறிவித்திருப்பது கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே அரசியல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் தான் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிலவும் குழப்பம் மற்றும் முதலமைச்சர் நிதிஷ்குமார் மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டார் என்று அவர் கூறியிருப்பது பீகார் அரசியலில் புதிய விவாதங்களை உருவாக்கியுள்ளது. ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா கட்சியின் தலைவர் உபேந்திர குஷ்வாஹா போன்ற கூட்டணி கட்சித் தலைவர்களும் கூட்டணியில் எல்லாம் சரியாக இல்லை என்று வெளிப்படையாக தங்களது அதிருப்தியை தெரிவித்துள்ளனர். அடுத்த சில நாட்களில் தொகுதிப் பங்கீடுகள் இறுதி செய்யப்பட்டு பரப்புரைகள் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பீகாரின் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் இந்த தேர்தல் தேசிய அளவில் உற்று நோக்கப்படுகிறது. மாவோயிஸ்ட் தீவிரவாதம் முடிவுக்கு வருகிறதா? அடுத்து நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பு தொடர்பான ஒரு முக்கிய செய்தி. மத்திய உள்துறை அமைச்சகம் புதுதில்லியில் அக்டோபர் 15, 2025 அன்று வெளியிட்ட அறிக்கையின்படி, ஒரு காலத்தில் நாட்டின் மிகப்பெரிய உள்நாட்டு பாதுகாப்பு அச்சுறுத்தலாக கருதப்பட்ட மாவோயிஸ்ட் தீவிரவாதம் தற்போது வெகுவாக குறைந்துவிட்டது. கடந்த 6 மாதங்களில் மாவோயிஸ்டுகளால் மிகவும் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களின் எண்ணிக்கை 7இலிருந்து 3ஆக குறைந்துள்ளது என்று அந்த அறிக்கை குறிப்பிடுகிறது.
சத்தீஸ்கர் மாநிலத்தின் சுக்மா மாவட்டத்தில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெகுமதிகளுடன் தேடப்பட்டு வந்த 27 மாவோயிஸ்டுகள் சரணடைந்த நிகழ்வு இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாகும். இதேபோல் மகாராஷ்டிராவின் கட்சிரோலி பகுதியிலும் முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் முன்னிலையில் 61 நக்சல்கள் சரணடைந்துள்ளனர். தலைமை பலவீனமடைந்திருப்பதாலும் அரசின் தொடர்ச்சியான நடவடிக்கைகள் மற்றும் வளர்ச்சித் திட்டங்களாலும் மாவோயிஸ்ட் இயக்கம் தனது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக பாதுகாப்பு ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ஆயினும் பாதுகாப்பு படையினர் தங்களது கண்காணிப்பை குறைக்கக் கூடாது என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது பல பத்தாண்டுகளாக நீடித்த ஒரு பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் முயற்சியில் கிடைத்த ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியாகும். பசுமை பட்டாசுகளுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி. நமது இறுதிச் செய்தி தீபாவளி பண்டிகை மற்றும் சுற்றுச்சூழல் தொடர்பானது. ஆண்டுதோறும் பெரும் விவாதப் பொருளாக மாறும் பட்டாசு பயன்பாடு குறித்து உச்சநீதிமன்றம் ஒரு முக்கிய தீர்ப்பை வழங்கியுள்ளது. புதுதில்லியில் அக்டோபர் 15, 2025 அன்று உச்சநீதிமன்றம் டெல்லி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தீபாவளி மற்றும் பண்டிகை காலங்களில் பசுமை பட்டாசுகளை மட்டும் பயன்படுத்த அனுமதி அளித்துள்ளது. சுற்றுச்சூழல் மாசுபாட்டை கருத்தில் கொண்டு கடுமையான கட்டுப்பாடுகளுடன் இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சாதாரண பட்டாசுகளில் பயன்படுத்தப்படும் பேரியம் போன்ற தீங்கு விளைவிக்கும் இரசாயனங்கள் இல்லாத குறைவான புகையை வெளியிடும் பட்டாசுகளே பசுமை பட்டாசுகள் ஆகும். இந்த தீர்ப்பு ஒருபுறம் மக்களின் கொண்டாட்ட உரிமையையும் மறுபுறம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதன் அவசியத்தையும் சமநிலைப்படுத்த முயல்கிறது. இந்த தீர்ப்பை அமல்படுத்துவதற்காக சட்டவிரோத பட்டாசு விற்பனையை கண்காணிக்க சிறப்பு படைகளை டெல்லி அரசு அமைத்துள்ளது. பசுமை பட்டாசுகள் மாசுபாட்டை குறைக்கும் என்றாலும் அவை முற்றிலும் ஆபத்தற்றவை அல்ல என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். எனவே மக்கள் மிகுந்த கவனத்துடனும் அரசு வழிகாட்டுதல்களை பின்பற்றியும் பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
கரூர் துயரம் எதிரொலிக்கும் சட்டமன்றம். நமது முதல் தலைப்பு மாநிலத்தின் மனசாட்சியை உலுக்கிய கரூர் துயரச் சம்பவம் மற்றும் அதன் அரசியல் தாக்கங்கள் பற்றியது. அக்டோபர் 15, 2025 அன்று சென்னையில் நடைபெற்ற தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரில் இந்த விவகாரம் பெரும் புயலை கிளப்பியது. சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக உறுப்பினர்கள் கரூர் சம்பவம் குறித்து அரசு பதிலளிக்க கோரி கடும் அமளியில் ஈடுபட்டனர். இரவோடு இரவாக அவசரமாக ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்தது ஏன் என்றும், பாதிக்கப்பட்ட 39 பேரின் உடற்கூராய்வு அறிக்கையில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்றும் கடுமையான கேள்விகளை எழுப்பினர்.
அரசின் பதிலில் திருப்தி அடையாததால் ஆளும் அரசுக்கு எதிராக முழக்கமிட்டபடி அதிமுக உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இந்த நிகழ்வு தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒருபுறம் துயரச் சம்பவத்திற்கான நீதியையும் மறுபுறம் அரசியல் களத்தில் தங்களது நிலைப்பாட்டையும் கட்சிகள் முன்னிறுத்துகின்றன. இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ள நிலையில் சட்டமன்றத்தில் ஏற்பட்டுள்ள இந்த மோதல் வரும் நாட்களில் மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நெருங்கும் தீபாவளி போக்குவரத்து மாற்றங்களும் கட்டணக் கொள்ளை எச்சரிக்கையும். அடுத்ததாக பண்டிகை காலம் தொடர்பான ஒரு முக்கிய செய்தியை காண்போம். தீபாவளி பண்டிகை நெருங்கி வருவதை ஒட்டி சென்னையில் போக்குவரத்து ஏற்பாட்டில் முக்கிய மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் ஆம்னி பேருந்துகளின் கட்டணக் கொள்ளையை தடுக்க அரசு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. அக்டோபர் 15, 2025 அன்று சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறை வெளியிட்ட அறிவிப்பின்படி, தீபாவளிக்காக சொந்த ஊர் செல்லும் மக்களின் வசதிக்காகவும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் GST சாலையில் அக்டோபர் 16 முதல் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகள் எளிதாக செல்வதற்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே மாற்று வழிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் தங்கள் பயணங்களை திட்டமிடும் போது இந்த மாற்றங்களை கவனத்தில் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதே சமயம் பண்டிகை காலங்களில் ஆம்னி பேருந்துகள் அதிக கட்டணம் வசூலிப்பதாக தொடர்ச்சியாக புகார்கள் எழுகின்றன. இதனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு சிறப்பு ஆய்வுக் குழுக்களை அமைத்துள்ளது. அதிக கட்டணம் வசூலிக்கும் ஆம்னி பேருந்துகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொதுமக்கள் இதுகுறித்து புகார் அளிக்கலாம் என்றும் அரசு எச்சரித்துள்ளது. பண்டிகை கால பயணத்தை மக்கள் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் மேற்கொள்வதை உறுதி செய்ய இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு முதலிடம், $1 டிரில்லியன் இலக்கை நோக்கிய பயணம். இறுதியாக நமது மாநிலத்தின் வளர்ச்சிப் பாதையில் ஒரு மைல்கல் பற்றிய செய்தி. இது தமிழ்நாட்டின் பொருளாதார எதிர்காலம் குறித்த நம்பிக்கையூட்டும் செய்தியாகும். ஒன்றிய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை சமீபத்தில் வெளியிட்ட திருத்திய மதிப்பீட்டு அறிக்கையின்படி 2024-25 நிதியாண்டில் தமிழ்நாடு 11.2% பொருளாதார வளர்ச்சியை பதிவு செய்து இந்தியாவிலேயே முதலிடத்தை பிடித்துள்ளது.
கடந்த 14 ஆண்டுகளில் இதுவே தமிழ்நாட்டின் மிக உயர்ந்த இரட்டை இலக்க வளர்ச்சியாகும். உற்பத்தி மற்றும் சேவைத் துறைகளின் அபரிமிதமான வளர்ச்சியே இந்தச் சாதனைக்கு முக்கிய காரணம் என்று பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த வளர்ச்சி விகிதமானது 6.5% என்ற தேசிய சராசரியை விட மிகவும் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மகத்தான வெற்றியைத் தொடர்ந்து 2030-31 ஆம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டை $1 டிரில்லியன் பொருளாதாரமாக மாற்ற வேண்டும் என்ற முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் இலக்கு தற்போது எட்டக்கூடியதாக மாறியுள்ளது என்று அரசு தரப்பில் பெருமிதம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொருளாதார முன்னேற்றம் மாநிலத்தின் உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்கும் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் பெரிதும் வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.